வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல், தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? நாம் குழந்தைகளே இருக்கும் பொழுது நம்மளை எல்லா விதத்திலும் அன்பு செலுத்தி அரவணைச்சி பெரிய நபராக கொண்டு வர்றது ஒரு தாயோட கடமை. அதே போல் நமக்கு கல்யாணம் ஆன பிறகு நமக்கு வயதான காலத்தில் நமக்கு எல்லா தொண்டுகளையும் செய்யக்கூடியது ஒரு மனைவியோட கடமை. அதனால் எல்லாருமே தாயாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, பெண்கள் என்றாலே நமக்கு கண்கள் மாதிரி தான். அதனால் எல்லாரும் பெண்களுக்கு மரியாதை செய்வோம் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கி ரெண்டு வகையான அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருட் வரல, நான் அப்டேட் ஆகி 1 month 2 month 6 month ஆகி கூட இன்னும் பொருட்கள் வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு விடை தரும் வகையில் இந்த ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறதுக்காக அந்த ஸ்டோரில் விற்கக்கூடிய பொருட்களுடைய தன்மை என்ன, அதனுடைய ரேட் என்ன, அதை எப்படி விற்கணும், அதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா, ஹெர்பல் ஃபுல்லாக இருக்குதா நம்ம நிறுவனத்தில் தயாரிக்கக்கூடிய பொருட்களில் அப்படின்றதுக்கான ஒரு பயிற்சி வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் லீ மெரிடியன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல், அது 14, 15 ஆகிய 2 தேதிகளில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்று 16, 17 இன்று நாளையும் கேரளாவில் ஒரு மிகப்பெரிய ரிசார்ட்டில் 300 ஸ்டோரில் யாரெல்லாம் எடுத்திருக்காங்களோ அந்த நபர்களுக்கு உண்டான பயிற்சி நடைபெறுது. அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டோர் வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டோரில் நாம் என்னென்ன பொருளெல்லாம் வாங்கலாம், நம்மளுடைய அப்ளிகேஷனில் ப்ராடக்ட் வாலெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் இருக்கிற பணத்தை வச்சு என்ன பொருளை வாங்க முடியும், அது இல்லாமல் காசு கொடுத்து என்னென்ன பொருளெல்லாம் நம்ம வாங்கலாம், நாம் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு அந்த ஸ்டோர் உறுப்பினர்கள் எப்படி பதில் சொல்லணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த 4 days 14, 15, 16, 17 ஆகிய 4 தேதிகளை பயிற்சி நடைபெற்று வருது. அது முடிஞ்ச உடனே இந்த மாதம் ஒரு 20ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி இந்த ஜூலைக்குள்ளார ஸ்டோர் நடைமுறைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் பொருள் வரல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக எல்லாத்துக்கும் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அந்த பிளானில் நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கு உண்டான அமௌண்ட்டு இது வரைக்கும் யாருக்கும் வராமல் இருந்திருக்காது. அதனால் இந்த ஜூலை மாதத்துக்குள்ளே ஸ்டோர் ஓப்பன் ஆயிரும். உங்களுடைய பெண்டிங் ப்ராடக்ட் எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய டவுன்லைன் மக்கள் கேட்குறாங்க, சார் எனக்கு பொருள் வரலைன்னா பிரச்சனை கிடையாது, ஆனால் நான் சேர்த்து விட்டவங்க அந்த பொருள் வந்தால் தான் நம்பிக்கையோடு ஜாயின் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஜாயின் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும். பொருள்ன்றது நம்மளுக்கு எப்பயுமே பெண்டிங்காக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் அதுக்கு உண்டான பெனிஃபிட் வருது. வாய்ப்பு ஒரு முறை தான், தவற விட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பொருள் வரணும்னு இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண சீனியர் நீங்கள் தான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அதை சொல்லியுமே கேட்கல அப்படின்னா ஸ்டோர் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? அதனால் myv3ads வந்து ஒரு நல்ல முயற்சியை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போயிட்டுருக்குறாங்க.
மிகப்பெரிய லெவலில் இன்றைக்கி யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே இன்ஸ்டாகிராம் பார்த்தாலும் சரி, யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லா இடத்துலையுமே ஒர்க் ஃப்ரம் ஹோமாக myv3ads join பண்ணுங்கள், myv3ads join பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ப்ரொமோஷனில் போயிட்டுருக்குது. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க. இல்லைன்னா வேற ஒருத்தர் அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருவாங்க. அவங்க மூலிமா அவங்க இன்கம் எடுக்க போகிறாங்க. அதனால் மிகப்பெரிய டீம் வச்சுட்டு இருக்கிறவங்க தான் myv3adsல் மிகப்பெரிய இன்கம் வாங்க போகிறாங்க. நிறைய நீங்களாம் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாமே அவங்கவுங்க வாங்குறத வைப்பாங்க. அதை வந்து நான் இப்படி வாங்கிட்டுருக்கிறேன் அப்படின்னு மற்றவங்களுக்கு எடுத்து காட்டணும் அப்படின்றது ஒரு நோக்கம் இல்லாமல், இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்களும் பயன்படுத்திங்கன்னா சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் அவங்க வைப்பாங்க. இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதை எடுத்துக்கிறவங்களுடைய தன்மையை பொறுத்து இருக்குது. வேணும்னே இதை கடுப்பேற்றுறதுக்கு வைக்கிறாங்களா, இல்லை நாமளும் அந்த மாதிரி பண்ணணுன்றதுக்காக வைக்கிறாங்களா, இது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணுன்னா myv3ads join பண்ணணும். ஃப்ரீயாக கூட நீங்கள் myv3ads join பண்ண தயாராக இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க? எப்படி ஒரு வாய்ப்பை பயன்படுத்த போகிறீங்க? காசு கொடுத்து உடனே லட்சக்கணக்கில் கொடுத்து ஜாயின் பண்ணால் தான் நம்மளுக்கு மிகப்பெரிய இன்கம் வரும் அப்படின்ற எண்ணமெல்லாம் மறைஞ்சி myv3adsல் நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணவே அதுக்குண்டான எல்லா பிளாட்ஃபார்மும் அதில் இருக்குது. முதல்ல ஃப்ரீயாக myv3adsல் ஜாயின் பண்ணி ஒரு வாரம், ஒரு மாதம், 2 மாதம், 6 மாதம் கூட ட்ராவல் பண்ணுங்கள். நிறுவனத்தினுடைய உண்மைத்தன்மை என்னதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். பொருள் வரல அப்படின்றது ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ண பிளானுக்கு உண்டான அமௌண்ட்டு வருதா அப்படின்றது இங்கே முக்கியம். கட்டாயம் உங்களுக்கு உண்டான பொருள் வரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இது போன்ற ஒரு நிறுவனத்தில் புதிய நபர்கள் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரியா myv3adsல் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்கள்.